கடந்த செப்டம்பர் மாதம் வரையில் இலங்கையின் மொத்த உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு கடன் தொகை முப்பது புள்ளி ஒன்பது டிரில்லியன் ரூபா என அமைச்சர் பேராசிரியர் அனில் ஜெயந்த பெர்னாண்டோ இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். அந்த மொத்த கடனில் உள்நாட்டு கடன் பத்தொன்பது புள்ளி ஆறு டிரில்லியன் ரூபாவும் வெளிநாட்டு கடன் பதினொன்று புள்ளி மூன்று டிரில்லியன் ரூபாவும் உள்ளடங்கியுள்ளன. தற்போதைய அரசாங்கம் பதவியேற்றதிலிருந்து கடந்த ஒகஸ்ட் மாதம் வரை பெற்றுக்கொள்ளப்பட்ட புதிய உள்நாட்டு கடன் ஆயிரத்து முன்னூற்று தொன்னூற்று மூன்று பில்லியன் ரூபாவும் வெளிநாட்டு கடன் ஐநூற்று இருபத்தாறு பில்லியன் ரூபாவும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். கடந்த ஆண்டில் அரசு செலுத்திய கடனின் மொத்தம் ஐநூற்று இருபத்தொன்று பில்லியன் ரூபா எனவும் அதில் மூலதன தவணை முன்னூற்று பத்து பில்லியன் ரூபா, வட்டி இருநூற்று பதினொன்று பில்லியன் ரூபாவும் அடங்கியதாகவும் அமைச்சர் விளக்கினார். மேலும் உள்நாட்டு கடனுக்கான தவணை ஐந்தாயிரத்து முன்னூற்று தொன்னூற்றொன்று பில்லியன் ரூபாவும் வட்டி ஆயிரத்து முன்னூற்று நாற்பது பில்லியன் ரூபாவும் என மொத்தம் ஆறாயிரத்து எழுநூற்று முப்பத்தொன்று பில்லியன் ரூபாவும் செலுத்தப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் அனில் ஜெயந்த பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார்.